வருவேன், என்னுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதற்கொண்டு காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றான். இதை கேட்ட பிரதான ஆசாரியன் பார்த்தீங்கன்னா அவன் வஸ்திரங்கள் எல்லாம் கிழித்து கொண்டு, இவன் தேவதூஷணம் சொன்னான், இனி இனி சாட்சிகள் நமக்கு தேவையில்லைப்பா, இவனே ஒத்து இவரே ஒத்துக்கிட்டாரு, இவர்தான் ஆஹ், தேவனுடைய குமாரன் என்று ஒத்துக்கிட்டாரு, இவன் தூ- தூஷணத்தை இப்பொழுது கேட்டீர்களே என்று சொல்லி உங்களுக்கு என்ன என்னமாய் தோன்றுகிறது என்று கேட்டான். அதற்கு அவர்கள் மரணத்திற்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றார்கள். அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து அறைந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து எதற்கு இவர்கள் துப்பினார்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தான் தேவன் குமாரன் என்று சொன்னதால் தான், நேச குமாரன் சொன்னார் ஆக்சுவலா. அப்போ கேட்காங்க பிரதான ஆசிரியர், நீ சொன்னீங்களா, நீ உங்களே நீங்களே ஒத்துக்கோங்க அப்படியான்னு கேட்கும்போது, ஆமா நான் தான் அப்படிங்கிறார். ஆக்சுவலா நான் வானத்திலிருந்து வருவேன், நான் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறேன் என்று மெசைவாகிய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உரைத்தார் ஆக்சுவலா.